மருதாணி நல்லா சவக்கணுமா? அப்போ இந்த டிப்ஸை யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக கை செக்கச்செவேன்னு இருக்கும். நீங்கள் எந்த மருதாணி யூஸ் பண்ணாலும் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கையை வந்து அப்படியே நல்லா ரெட்டிஷாக அவ்வளோ அழகான சேப்பு கலரில் இருக்கும் உங்கள் கையே. அது வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் அது அந்த மருதாணி இலையோடு சேர்க்குறேன் அப்படிங்கிறத சொல்கிறவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம மருதாணியை வந்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதில் வந்து தண்ணி விடாமல் எலுமிச்சை பழ சாறு மட்டுமே விட்டு நீங்கள் அரைக்கணும். அப்போ அரைக்கும் போது நம்மளுக்கு வந்து நல்ல சிவப்பு நிறம் கிடைக்கும் உங்களுக்கு. அது போல் அரைக்கிறது எப்படி அரைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நல்லா கெட்டியாக நல்ல வழுவழுன்னு அரைச்சிங்கன்னா தான் உங்கள் கையில் வந்து மருதாணி வைக்கிறதுக்கு அழகாக வரும். அப்போ தான் நீங்கள் எந்த டிசைனில் வேணாலும் வைக்க முடியும். காய காய நல்லா இறுகி கையில் ஒட்டிக்கும். அதனால தான் நம்ம நைஸாக வழுவழுன்னு இதுமாரி ரொம்ப தண்ணி விடாமல் அரைச்சிக்கணும். அப்புறம் இன்னும் ரெண்டு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு கிராம்பு. இப்போ வந்து இந்த மருதாணி வந்து ஒரு கை அப்புறம் ரெண்டு காலுக்கு விடுற அளவுக்கு இருந்துச்சு இந்த மருதாணி. அதுக்கு வந்து நான் நாலு கிராம்பு, அப்புறம் வந்து நம்ம கொட்டைப்பாக்கு சொல்லுவோம்ல, அதில் வந்து ஒரு கால்வாசி வந்து உட வச்சு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த அரைச்சதையும் நம்ம எப்படி வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு இலை போட்டு அதை வந்து மூடி வச்சுருக்கணும். வெறும் பாக்ஸில் எடுத்து வைக்கக்கூடாது. நீங்கள் எப்போ வேணாலும் விட்டுக்கலாம். ஆனால் அரைச்ச உடனே இதுமாரி வாழை இலையோ ஏதாவது ஒரு இலையிலோ மடித்து நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் மூடி வச்சிங்க அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் கூட இப்படி வச்சு தான் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா அந்த சிவப்பு நிறம் வந்து உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். ச சில இது வந்து இதுமாரி நம்ம இலையில வைக்காமல் கிண்ணத்துலையோ இதில் மூடி வைக்கும் போது அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த கலர் கிடைக்காது. இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தான் கிராம்பும் அந்த கொட்டைப்பாக்கும் உடச்சி சேர்த்துட்டு தான் அரைக்கிறேன். அழகான உங்களுக்கு அந்த சிவப்பு நிறம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நான் எலுமிச்சை பழம் வந்து ஒரு பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அந்த சாறு மட்டும் தான் அதில் சேர்த்துருக்கேன். ரொம்ப அழகான சிவப்பு நிறம் கிடைக்கும். எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும் என் கையை. நான் இது மாதிரி மருதாணி விட்ட பிறகு தான் வந்து எனக்கு கை வந்து இந்த அளவுக்கு ரெட்டிஷாக கிடைக்கிது. நமக்கு இதுமாரி மருதாணி விட்ட கையால் எந்த ஒரு பொருளை எடுத்து யாருக்கு தானம் கொடுத்தாலும் சரி, இதுமாரி நம்ம போட்டுக்கிட்டாலும் சரி, நமக்கு நல்ல ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு ஒத்துக்கும் அப்படின்னா கண்டிப்பாக மருதாணி வந்து அடிக்கடி வச்சுக்கோங்க. அது ரொம்ப நல்லது உடம்புக்கு, கூலிங்கும் கூட உங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.